ஹாய் மக்களே, இன்றைக்கி pirandai chutney தாங்க வைக்க போகிறோம். அதுக்கு பிரண்டை செடி வீட்டில் நிறைய முளைச்சிருக்குங்க, போய் பொறிச்சிட்டு வரலாங்க. இங்கே பாருங்கள், பிரண்டை எவ்வளோ தழைஞ்சிருக்குன்னு. தேவையான அளவு பொறிச்சிக்கலாங்க. இப்படி மேலே உள்ள பிஞ்சாக எடுத்துக்கணுங்க. அந்த இலையும் பொறிச்சிக்கலாம். பிரண்டையெல்லாம் பிடுங்கிட்டு வந்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், வீட்டில் வளர்ந்ததுனால இவ்வளோ கொழுந்தாக இருக்குதுங்க. இந்த இலையெல்லாம் சேர்த்து போட்டுக்கலாம். கடையில் வாங்கினா இவ்வளோ ரொம்ப பெருசு பெருசாக இருக்குங்க தண்டுலாம். அது கையெல்லாம் அரிக்கும், நாக்கெல்லாம் நம்ம நம்மன்னு அரிக்கும் சட்னி சாப்பிட்டோன்னா. இதில் செஞ்சால் நல்லா இருக்குங்க. இப்போ சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. பிரண்டையெல்லாம் க்ளீன் பண்ணி நாரெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ சட்னிக்கு தேவையான பொருளெல்லாம் என்னென்னு பார்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, கறிவேப்பிலை, தக்காளி ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. தேங்காய் கொஞ்சம், கடுகு, புளி தேவையான அளவு எடுத்துக்கோங்க. 2 காஞ்ச மிளகாய், உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடுகு சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் சட்னியெல்லாம் அரைக்கும் போது நிறைய போட்டு தாளிச்சிடுங்க. அப்போ அது கூட சேர்த்து சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சட்டி சூடாயிடுச்சுங்க, எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாங்க. கறிவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பூண்டு சேர்த்துக்கலாங்க. அடுத்து புளி சேர்த்துக்கலாங்க. தேங்காயும் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க.
இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். அதிலே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ அதை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு பிரண்டி அது கூட போட்டுடலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாங்க. பிரண்டை நல்லா வதங்கணுங்க. பிரண்டை நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ அந்த வெங்காயத்தை கூட சேர்த்துக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இதையும் அது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் ஒன்றா வதக்கி வச்சாச்சுங்க. அரைச்சிட்டு பார்க்கலாம். pirandai chutney அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இது நல்லா பசி எடுக்குங்க. மூட்டு வலிக்கெல்லாம் நல்லது. அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.